சென்னையிலேருந்து நான் வந்திருக்கேன். பேர் சரவணன். ஆஹ் நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட வந்து இரண்டாவது மாநாடை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் வர வழியில் நான் எவ்வளோ தூரம் நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ண நான் சொல்லிடுறேன். நான் சென்னையிலேருந்து கிளம்பும் போதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவுமே ப்ராப்பராக கிடையாது. ஏன்னா மு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் யாருமே வந்து அலோடு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லா ஊர்லேருந்துமே அலோடு கிடையாது. ஸோ அப்படி அலோவ் பண்ணிங்கன்னா நீங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ டஃப்பாக தான் நான் வந்து மார்னிங் நான் வந்தேன். காலையில் நாலு மணிக்கு நான் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் இறங்கினேன். நாலு மணிலேருந்து நான் ஒரு பஸ்ஸுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா பஸ்ஸும் போகிற ரூட்டு தான். ஆனால் ஒரு பஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸுமே வந்து இல்லை போகாது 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 இதே தான் சொன்னாங்க. நாலு மணிலேருந்து இதே தான் சொன்னாங்க. நான் எத்தனை மணிக்கு ஏறினேன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்போதரை மணிக்கு நான் வந்து ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறேன். அந்த பஸ்ஸு போகிற பஸ்ஸு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கமுதி போகிற பஸ்ஸை வந்து முன்னாடி வந்து அந்த ஒரு ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு அந்த ஒரு ரவுண்டாக அந்த பிளேஸை வந்து ஃபுல்லாக மறைச்சு இந்த பஸ்ஸு போகாது அப்படின்னு சொல்லி ஆளுங்களை ஏற்றிட்டு அந்த பஸ்ஸு அங்கே போகாது, எங்களுக்கு அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்லையுமே இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வ- இதுக்கப்புறம் இன்னைக்கு வரவங்களா சரி நாளைக்கு வரவங்களா சரி எல்லாரும் இதே பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இது எதுக்காக இந்த இந்த கரெக்டாக கரண்ட் கவர்மெண்ட் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? எதுக்கு இந்த பிரச்சனை வந்து எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் தளபதி வந்து கண்டிப்பாக வருவார். அவருக்கு இவ்வளோ தடைகளை வந்து போடுறாங்க அப்படின்னா அது தப்பான ஒரு விஷயம். அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரு. அதுக்கு எதுக்கு அதை த- தடுக்கிறாங்கன்றது தெரியல. ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில எல்லாருமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஒருத்தருக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை நம்ம வந்து மேலே கொண்டு வரணும். இது என்னோட வேண்டுகோள்.